ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது 2016 நடந்த குரூப் 4 கொஸ்டின் பார்க்கலாம். இந்த கொஸ்டின் பார்த்தா உங்களுக்கு வந்து ஓல்டு தமிழ் புக் வந்து கவர் ஆகும். மோசிகீரனார் உடல் சோர்வினால் முரசு கட்டிலில் உறங்கிய போது கவரி வீசிய மன்னன் யார் அப்படின்னா சேரன் பெருஞ்சேரல் இரும்பொறை. மோசிகீரனார் உடல் சோர்வினால் முரசு கட்டிலில் உறங்கிய போது கவரி வீசிய மன்னன் வந்து சேரன் பெருஞ்சேரல் இரும்பொறை. அடுத்து ஒரு பொறுத்துக. கவுந்தியடிகள். கவுந்தியடிகள் யாரு? சமண துறவி. மாதரி. மாதரி ஆயர்குல மூதாட்டி. மாதவி ஆடலரசி. கண்ணகி மாநாய்க்கனின் மகள். அப்போ ஆன்சர் வந்து ஏ. கவுந்தியடிகள் யாரு? ஒரு சமண துறவி. மாதரி ஆயர்குல மூதாட்டி. மாதவி ஆடலரசி. கண்ணகி மாநாய்க்கனின் மகள். கடிகை என்பதன் பொருள் என்ன அப்படின்னா அணிகலன். ஆன்சர் ஏ. கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டா என்று கூறும் நூல் பழமொழி 400. வள்ளுவரும் தம் குரல் பாவடியால் வையத்தார் உள்ளுவதெல்லாம் அளர்ந்தார் ஓர்த்து என்று திருக்குறளை பாராட்டியவர் பரணர். வள்ளுவரும் தம் குரல் பாவடியால் வையத்தார் உள்ளுவதெல்லாம் அளர்ந்தார் ஓர்த்து என்று திருக்குறளை பாராட்டியவர் பரணர். நூலாசிரியர்கள்: ஜெயங்கொண்டார் கலிங்கத்துப்பரணி, காரியாசான் சிறுபஞ்சமூலம், கம்பர் சடகோபர் அந்தாதி, கண்ணகனார் புறநானூறு. கண்ணகனார் வந்து புறநானூற்றில் வந்து 10th old Tamil புக்கில் ஒரு பாட்டு எழுதியிருப்பார். ஜெயங்கொண்டார் கலிங்கத்து பரணி, காரியாசான் சிறுபஞ்சமூலம், கம்பர் சடகோபர் அந்தாதி, கண்ணகனார் புறநானூறு. ஆன்சர் ஏ. என் பானோக்கோயாகில் பற்றற்றான் பற்றிலேன் என்னும் வரிகளை பாடியவர் குலசேகர ஆழ்வார். குலசேகர ஆழ்வார். என் பானோக்கா யாகிலும் உன் பற்றல்லால் பற்றிலேன். இந்த பாட்டு எழுதின வரிகள் யாருன்னா குலசேகர ஆழ்வார். செரு என்பதன் பொருள் வந்து வயல். செரு அப்படின்னா வயல். திருக்குறளில் 7 என்னும் எண்ணு பெயர் எத்தனை குறட்பாவில் இடம்பெற்றுள்ளன? 8 குறட்பாவில் இடம்பெற்றுள்ளது. கீழ்கண்ட நூல்களில் தமிழ் 3000 என்ற வேறு பெயர் கொண்ட நூல் எது? திருமந்திரம். தொண்டர் சீர் பரவுவார் என்று போற்றப்படுபவர் யாரு? சேக்கிழார். தொண்டர் சீர் பரவுவார் யாரு? சேக்கிழார். யாருடைய அறிவுரைப்படி ஆதிரையிடம் மணிமேகலை முதன் முதலில் பிச்சை ஏற்றாள் அப்படின்னா அறவண அடிகளின் அறிவுரைப்படி. யாருடைய அறிவுரைப்படி ஆதிரையிடம் மணிமேகலை முதன் முதலில் பிச்சை ஏற்றாள் அப்படின்னா அறவண அடிகள். மணிமேகலைக்கு முதன் முதலில் பிச்சை இட்டவர் யார் அப்படின்னா ஆதிரை. அது யாருடைய அறிவுரைப்படி அப்படின்னா அறவண அடிகள். தண்டமிழ் ஆசான் சாத்தான் நன்னூர் புலவன் என்று மணிமேகலை ஆசிரியர் சீத்தலை சாத்தனாரை பாராட்டியவர் யாரு? இளங்கோவடிகள். தண்டமிழ் ஆசான் சாத்தன் நன்னூர் புலவன் என்று மணிமேகலை ஆசிரியர் சீத்தலை சாத்தனாரை பாராட்டியவர் இளங்கோவடிகள். கம்பரை புறந்தவர் யார்? சடையப்ப வள்ளல். புறந்தவர்னா ஆதரித்தவர். கம்பரை புறந்தவர் யார்? சடையப்ப வள்ளல். ஜியு போப் திருவாசகத்தை எந்த மொழியில் மொழிபெயர்த்தார்? ஆங்கிலம். ஜியு போப்னு கேட்டாலே அவர் எல்லாமே வந்து இங்கிலீஷ் தான், அதனால் ஆங்கிலம். இப்போ ஜியு போப் வந்து வேறு ஏதாவது நூல் கொடுத்து எந்த மொழியிலன்னு கேட்டாலும் அது ஆங்கிலம் தான். நடுவண் அரசு தமிழை செம்மொழியாக அறிவித்த ஆண்டு 2004.
குரூப் மால்தோ பிராகுயி என்பன வட திராவிட மொழிகள். திராவிட மொழிகளில் வட திராவிடம், தென் திராவிடம், நடு திராவிடம் பிரிக்கிறோம்ல, மொத்தம் 28 மொழிகள் இருக்குது. அதில் வந்து குரூப் மால்தோ பிராகுயி என்பன வட திராவிட மொழிகள். ஒரு லட்சிய சமூகம் சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டது என்று கூறியவர் அண்ணல் அம்பேத்கர். ஒரு லட்சிய சமூகம் சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டது என்று கூறியவர் அண்ணல் அம்பேத்கர். திருவி கல்யாண சுந்தரனார் எழுதாத நூல் எதுன்னு கேட்குறாங்க. முருகன் அல்லது அழகு, உரிமை வேட்டல், தமிழ் சொல் இதெல்லாம் எழுது. சித்திரக்கவிங்கிறது அவர் எழுதாத நூல். Answer B. பொருந்தாதவற்றை தேர்ந்தெடுத்து எழுதுக. சூசையப்பர் தேம்பாவணியின் பாட்டுடை தலைவர். திருமந்திரம் சைவ திருமுறைகளில் 10வது திருமுறை. சங்கரதாஸ் சுவாமிகள் தமிழ் நாடக தலைமை ஆசிரியர். மதங்க சூளாமணியை இயற்றியவர் மறைமலையடிகள் போட்டிருக்காங்க. இதுதான் ஆன்சர் டி, இது தப்பு. சூசையப்பர் வந்து தேம்பாவணியின் பாட்டுடை தலைவர் தான். திருமந்திரம் சைவ திருமுறைகளில் 10வது திருமுறை தான். சங்கரதாஸ் சுவாமிகளை நம்ம என்னன்னு சொல்லுவோம்னா தமிழ் நாடக தலைமை ஆசிரியர் அப்படின்னு சொல்லுவோம். மதங்க சூளாமணி இயற்றியவர் மறைமலையடிகள், இது வந்து தப்பு. தமிழக அரசு கவிஞர் சாலை இளந்திரையனிற்கு வழங்கிய விருது என்னன்னா பாவேந்தர் விருது. தமிழக அரசு கவிஞர் சாலை இளந்திரையனுக்கு வழங்கிய விருது பாவேந்தர் விருது. ஜியு போப் திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து வெளியிட்ட ஆண்டு 1886. மணநூல் என்று அழைக்கப்படும் நூல் வந்து சீவக சிந்தாமணி. மணநூல், முக்தி நூல், காம நூல் இது எல்லாமே வந்து சீவக சிந்தாமணி. அடுத்து பொறுத்துக. சிந்தை, சிந்தை அப்படின்னா எண்ணம், நவ்வீனா மான், முகில் மேகம், புனல் அப்படின்னா நீர். அப்போ ஆன்சர் சி. சிந்தை, எண்ணம், நவ்வி, மான், முகில், மேகம், புனல், நீர். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிதல். ரிட்ஸ், ரிட்ஸ் அப்படின்னா என்னென்னா சட்ட ஆவணங்கள். சக்சஷன் ஆக்ட் அப்படின்னா வாரிசுரிமை சட்டம். சப்ஸ்டான்சிவ் லா, சப்ஸ்டான்சிவ் லா அப்படின்னா உரிமை சட்டங்கள். எவிடன்ஸ் ஆக்ட் அப்படின்னா சான்று சட்டம். Answer D. யாழ் கேட்டு மகிழ்ந்தாள். இந்த வாக்கியத்தில் யாழ் என்பது கருவியாகு பெயர். யாழ்ங்கிறது என்னது? ஒரு கருவி தானே. அதனால் யாழ் கேட்டு மகிழ்ந்தாள்ங்கிற யாழ் அப்படிங்கிறது கருவியாகு பெயர். வாரணம், வவ்வம், பறவை, புணரி என்பது கடலை குறிக்கும். எயிறு என்னும் சொல் வந்து எந்த வகை சொல்? இது வந்து பெயர் திரிச்சொல். எயிறு அப்படிங்கிறது என்னன்னா பெயர் திரிச்சொல். ஒரு பெயர் தான் என்ன ஆகுது, திரிஞ்சு எயிறு அப்படின்னு வந்திருக்குது. அதனால எயிறுங்கிறது பெயர் திரிச்சொல். அரியதாம் உவப்ப உள்ள தன்பினால் அமைந்த காதல் என்னும் விடை இதுக்கு ஏற்ற இதில் வந்து சரியான விடை என்னன்னு கேட்டிருக்காங்க. அரியதாம் உவப்ப உள்ள தன்பினால் அமைந்த காதல். இதில் எதுகை வந்திருக்குதா, எதுகை மோனை வந்திருக்குதா, எதுகை மோனை அந்தாதி வந்திருக்குதா, மோனை மட்டும் வந்திருக்கான்னு கேட்குறாங்க. அரியதாம் அமைந்த, இதில் வந்து மோனை மட்டும் வந்துள்ளது.
பெயரெச்சத்தை மட்டும் எடுத்து எழுதுக. படித்து எழுதி வந்த நின்றான். இதில் படித்து ஊ முடிதா வினையெச்சம், எழுதி ஈனால அது வினையெச்சம் தான். அடுத்து வந்த ஆன் முடிதா பெயரெச்சம், நின்றான் அப்படிங்கிறது வினை முற்றாயிடுது. அப்போ ஆன்சர் சி, பெயரெச்சம் தானே கேட்டிருக்காங்க, வந்த. அடுத்து பொறுத்துக. அறுவை வீதி. அறுவை வீதி அப்படின்னா என்னென்னா ஆடைகள் விற்கும் வீதி. கூல வீதினா தானிய கடை வீதி. பொன் வீதி அப்படின்னா பொற்கடை வீதி. மறையவர் வீதி அப்படின்னா அந்தணர் வீதி. அப்போ ஆன்சர் வந்து பி. அறுவை வீதி அப்படின்னா அறுவைனா ஆடைகள், ஆடைகள் விற்கும் வீதி. கூல வீதி தானிய கடை. பொன் வீதினா பொற்கடை. மறையவர்னா அந்தணர், அந்தணர் வீதி. Answer B. துணி கலையரசியால் தைக்கப்பட்டது. இதற்குரிய செய்வினை தொடர். இது வந்து செயப்பாட்டு கொடுத்துருக்காங்க. கலையரசி துணியை தைத்தாள். Answer D. ஒருத்தாரை ஒன்றாக வையாரை. இத்தொடரில் ஒருத்தார் என்பதன் இலக்கண குறிப்பு. ஒரு தார் அப்படின்னா இது வந்து வினையாளனையும் பெயர். ஒருத்தாருங்கிறது வினையாளனையும் பெயர். Answer C. வா என்பதன் வேர்ச்சொல்லின் வினை எச்சத்தை குறிப்பிடு. வந்தான்ங்கிறது வினை முற்றாயிடுது. வினை நமக்கு என்ன கேட்டிருக்காங்க? வினை எச்சம் கேட்டிருக்காங்க. அப்போது ஈ ஊ அப்படின்னு லாஸ்ட்டாக முடியணும். அப்போ வந்து, வந்துங்கிறது வினை எச்சம். வருதல் அப்படிங்கிறது தொழிற்பெயர். வந்த அப்படின்னு முடிஞ்சால் அது பெயரெச்சம். அப்போ ஆன்சர் வந்து பி. வா என்ற வேர்ச்சொல்லின் வினை எச்சம் எது? வந்து, வினை எச்சம் பி. உவமை தொகை இலக்கண குறிப்பிற்கு பொருந்தாததை சொல்லுக. கயல் விழி, கயல் போன்ற விழி. மலர் முகம், மலர் போன்ற முகம். வெண்ணிலவு,
வெண்மை கூட்டல் நிலவுன்னு பிரிப்போம். இது பண்பு தொகை, உவமை தொகை இல்லை. தாமரை கண்கள்னா தாமரை போன்ற கண்கள்னு சொல்லிடுவோம். அப்போது இது வந்து வெண்ணிலவு அப்படிங்கிறது தான் என்னது?
பொருந்தாத சொல்லு. கெடா அ வழி வந்த கேண்மையார் கேண்மை விடா அ விளையும். இத்தொடரில் இடம்பெற்றுள்ள அளபடை. கெடா கெடா ஆன் வர்றது வந்து செய்யுளிசை அளபடை. கெடா அ இதில் என்ன அ அ அர் அப்படின்னு முடிஞ்சால் விடா அர் அப்படின்னு வருதா? இதில் இடம்பெற்றுள்ள அளபடை என்னது? செய்யுளிசை அளபடை. இலக்கண முறைப்படி குற்றமுடையது எனினும் இலக்கண ஆசிரியர்களால் குற்றம் அன்று என்று ஏற்றுக்கொள்ளப்படும் வலு எதுனா வலுவமைதி. இலக்கண முறைப்படி வந்து அது குற்றம்தான், ஆனால் இலக்கண ஆசிரியர்களால் அது குற்றம் இல்லை அப்படின்னு ஏற்றுக்கொள்ளப்படும் வலு என்னன்னா வந்து வலு அமைதி, வலு அமைதி அப்படின்னு சொல்லுவோம். யவனர் என பழந்தமிழரால் அழைக்கப்பட்டவர்கள் யாருன்னா கிரேக்கர்கள் மற்றும் ரோமானியர்கள். ஆன்சர் பி. யவனர் என்று பழந்தமிழரால் அழைக்கப்பட்டவர்கள் யாரு? கிரேக்கர்கள் மற்றும் ரோமானியர்கள். தமிழகத்துக்கு இறக்குமதி செய்யப்பட்ட சீனத்து பொருட்கள் என்னென்னா ஏலம், லவங்கம், இஞ்சி, மிளகு இதெல்லாமே தமிழ்நாட்டிலிருந்து ஏற்றுமதி செய்யப்பட்டது. பட்டு, சர்க்கரை இதுதான் எங்கேருந்து இறக்குமதி செஞ்சாங்கன்னா சீனாவிலிருந்து நமக்கு இறக்குமதி செய்யப்பட்டது பட்டு, சர்க்கரை. இந்திய அரசு அண்ணல் அம்பேத்கருக்கு இந்திய மாமணி என்ற விருதை வழங்கியதை பாரத் ரத்னா வழங்கிய ஆண்டு எப்போ அப்படின்னா 1990. அம்பேத்கருக்கு பாரத ரத்னா எப்போன்னா 1990. ஞான போதினி என்னும் இதழை தொடங்கி வைத்தவர் யாருன்னா மூசி பூர்ணலிங்கம். பரிதிமாற் கலைஞர் பிறந்த ஆண்டு 1870.
காரைக்குடி மீசு உயர்நிலைப் பள்ளியில் தமிழாசிரியராக பணியாற்றியவர் யார் அப்படின்னா முடியரசன். காரைக்குடி மீசு உயர்நிலைப் பள்ளியில் தமிழாசிரியராக பணியாற்றியவர் முடியரசன். வள்ளலார் பதிப்பித்த நூல் எது அப்படின்னா சின்மய தீபிகை. வள்ளலார் பதிப்பித்த நூல் வந்து சின்மய தீபிகை. கவிஞர் சிற்பியின் சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல், பரிசு பெற்ற நூல் எது அப்படின்னா ஒரு கிராமத்து நதி. வள்ளலார் பதிப்பித்த நூல் வந்து சின்மய தீபிகை. கவிஞர் சிற்பியின் சாகித்ய அகாடமி பரிசு பெற்ற நூல் வந்து ஒரு கிராமத்து நதி. அகழாய்வில் முதுமக்கள் தாழிகள் கண்டெடுக்கப்பட்டுள்ள ஊர் எது? ஆதிச்சநல்லூர், தூத்துக்குடி மாவட்டம் ஆதிச்சநல்லூர். பாரதிதாசனுடன் தொடக்க கல்வி பயின்றவர் யாரு? வாணிதாசன். பாரதிதாசனிடம் தொடக்க கல்வி பயின்றவர் வாணிதாசன். இதெல்லாமே ஓல்டு தமிழ் புக்கு. விடிவெள்ளி என்ற புனைப்பெயரை கொண்ட கவிஞர் யார் அப்படின்னா ஈரோடு தமிழன்பன். விடிவெள்ளி அப்படின்னா ஈரோடு தமிழன்பன். தமிழக அரசின் தமிழ் வளர்ச்சித்துறை பெற்ற சுரதாவின் நூல் எதுனா தேன்மலை. தமிழக அரசின் தமிழ் வளர்ச்சித்துறை பரிசு பெற்ற சுரதாவின் நூல் வந்து தேன்மலை. எனக்கு வறுமையும் உண்டு, மனைவி மக்களும் உண்டு, அவற்றோடு மானமும் உண்டு என்று கூறியவர் பாவாணர், தேவநேய பாவாணர். பாவாணர். பாண்டவர்களிடம் தூது சென்றவர் யாரு? விதுரன். விதுரன் தான் வந்து என்ன பண்ணுவார்? பாண்டவர்கள்ட்ட தூது போவார் விதுரன். நற்றிணை பாடல்களை தொகுப்பித்தவர் யார் அப்படின்னா பன்னாடு தந்த மாறன் வழுதி. நற்றிணை பாடல்களை தொகுப்பித்தவர் பன்னாடு தந்த மாறன் வழுதி. நெடுநீர்வாய் கடிதினில் மட அன்ன கடியது செல நின்றார். இந்த அடிகள் எதில் வருது அப்படின்னா கம்பராமாயணம். நெடுநீர்வாய் கடிதினில் மட அன்ன கடியது செல நின்றார். இவ்வடிகள் இடம்பெறும் நூல் கம்பராமாயணம். Answer C. புலனழுக்கற்ற அந்த நாளன் என்று பாராட்டப்படுபவர் யாருன்னா கபிலர். புலனழுக்கற்ற அந்த நாளன் என்று கபிலர் பாராட்டப்படுபவர் கபிலர். பொருந்தாததை எடுத்து எழுதுக. நான்மணி கடிகை, நாலடியார், புறநானூறு, இனியவை 40 கொடுத்துருக்காங்க. இதில் நான்மணி கடிகை, நாலடியார், இனியவை 40 பதினெண் கீழ்கணக்கு நூல்கள். புறநானூறு மட்டும் 8 தொகை நூல்கள் வரும். அதனால் அது பொருந்தாதது. அறிவுடையார் நட்பு எதனை போன்றது? அறிவு உடையவரின் நட்பு வந்து வளர்பிறையை போன்றது. Answer C. கொடுக்கப்பட்டதில் சொற்றொடருடன் பொருத்துக. ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை, இழுக்கத்தின் எய்துவர் எய்தாபழி. பொறாமை உடையவரிடம் என்னாகாது? பொறாமை உடையவரிடம் செல்வம் நிலைக்காது. ஒழுக்கமில்லாதவரிடம் உயர்வு இருக்காது. ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை, இழுக்கத்தின் எய்துவர் எய்தாபழி. பொறாமை உடையவரிடம் செல்வம் நிலைக்காது, ஒழுக்கம் இல்லாதவர்களிடம் உயர்வு இருக்காது. Answer A. வாய்மை எனப்படுவது யாதெனின் தீமை தராத சொற்களை பேசுதல். வாய்மை எனப்படுவது யாதெனின் தீங்கு தராத சொற்களை பேசுதல். Answer D. கம்பராமாயணத்தில் மணிமுடியாக விளங்கும் காண்டம் சுந்தர காண்டம். சுந்தர காண்டம். நூறாசிரியம் என்னும் கவிதை நூலின் ஆசிரியர் கவிஞர் பெருஞ்சித்திரனார். மடங்கல். மடங்கல் என்ற சொல்லின் பொருள் சிங்கம். அகநானூற்றின் கடைசி 100 பாடல்கள் அடங்கிய பகுதி நித்தில கோவை. அதான் 3 பகுதிகளாக பிரிப்போம்ல.
களிற்று யானை நிரை, மணிமிடை பவளம், நித்தில கோவை அப்படின்னு பிரிப்பாங்க. அதில் வந்து 100 பாடல்கள் வந்து நித்தில கோவை, மணிமிடை பவளம் வந்து 180, களிற்று யானை நிரை வந்து 120 பாடல்கள். குறுந்தொகை என்னும் நூலை தொகுத்தவர் பூரிக்கோ. குறுந்தொகையை தொகுத்தவர் பூரிக்கோ. உத்தரவேதம் வந்து திருக்குறள். பொருந்தாத ஒன்று ஏலாதி, ஆசாரக்கோவை, திரிகடுகம், சிறுபஞ்ச மூலம். இதில் ஏலாதி, திரிகடுகம், சிறுபஞ்ச மூலம் இந்த மூணுமே வந்து மருந்தால் பெயர் பெற்ற நூல்கள். ஆசாரக்கோவை அப்படிங்கிறது ஒழுக்கத்தால் பெயர் பெற்ற நூல். எனவே இது வந்து இதில் பொருந்தாதது ஆசாரக்கோவை. திரைக்கவி திலகம் என்றும் சிறப்புக்குரியவர் மருதகாசி. மருதகாசி தான் திரைக்கவி திலகம். சதகம் என்பது எத்தனை பாடல்களை கொண்டது அப்படின்னா 100 பாடல்களை கொண்டது. வசன நடை கைவந்த வள்ளலார் யாரு? ஆறுமுக நாவலர். புதுநெறி கண்ட புலவர் யாரு? ராமலிங்க அடிகள் வள்ளலார். தைரியநாதர் வீரமா முனிவர். காந்திய கவிஞர் நாமக்கல் கவிஞர். ஆன்சர் ஏ. உவே சாமிநாத ஐயரின் ஆசிரியர் பெயர் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். அடுத்து பொறுத்துக. சிறுமலை பூம்பாறை. சிறுமலை மலைன்னு வந்தாவே அது என்னது? குறிஞ்சி. அப்போ குறிஞ்சி நிலம். ஆற்காடு பனையபுரம் இதெல்லாம் வந்து காடு, அப்போ முல்லை நிலம். ஆத்தூர் கடம்பூர் இதெல்லாமே வந்து பார்த்தோன்னா ஆத்தூர் ஆறு எங்கே இருக்கும்? மருத நிலம். கீழக்கரை நீலாங்கரை இதெல்லாமே பார்த்தோன்னா நெய்தல் நிலம். நெய்தல் நிலம் அதாவது கடல் இருக்கக்கூடிய ஊர்கள். Answer C. இதில் திரைக்கடல் ஓடுவியும் திரவியம் தேடு என்பது யார் சொன்னாங்க? ஔவையார். இறந்தும் இரவாது வாழும் தமிழ் மாணவர் அவர் உள்ளங்களில் இன்றும் வாழ்கின்றார் என்று வாழ்வார் யாரு? G.U. Pope. இந்திய நூலகத்தின் தந்தை ரா அரங்கநாதன். ரா அரங்கநாதன் வந்து பிறந்த தினமான ஆகஸ்ட் 9 இந்திய நூலகவியல் தினமாக கொண்டாடப்படுது. வினையே ஆடவர்க்கு உயிர் என்று கூறும் நூல் குறுந்தொகை. ஆடவர்க்கு உயிர் குறுந்தொகை. மனமொத்த நட்புக்கு வஞ்சகம் செய்யாதே இக்கூற்றை கூறியவர் வள்ளலார். மனமொத்த நட்புக்கு வஞ்சகம் செய்யாதே வள்ளலார். பொங்கலை அறுவடை திருவிழாவாக கொண்டாடும் மேலை நாடுகள் ஜப்பான், ஜாவா. பொங்கலை அறுவடை திருவிழாவாக கொண்டாடும் மேலை நாடுகள் ஜப்பான், ஜாவா. இங்கு உடனிலை மெய் மயக்கத்தை குறிக்கும் சொல் உற்றார். உடனிலைனா அந்த எழுத்தே வந்து அடுத்த எழுத்தாக வரும். இப்போ ஊ இற்று இருக்கா, அதை அடுத்து சா இப்படி பிரிப்போம், இச் கூட்டல் ஆ, அந்த அந்த எழுத்தே வந்து அதுக்கு மயக்கமாக வர்றதான் உற்றார். அப்போ உற்றார். அடுத்து பொறுத்துக. இரண்டு சீர்களாலான அடி. குறளடி, அளவடி, சிந்தடி, நெடிலடி, களி நெடிலடி. அந்த மாதிரி 5 அடிகள் வரல. குறளடி, சிந்தடி, அளவடி, நெடிலடி, களி நெடிலடி. ஃபஸ்ட் நமக்கு 2 சீர்கள் கேட்டிருக்காங்க. 2 சீர்கள் வந்து குறளடி. அடுத்தது 4 சீர் குறளடி. அடுத்து சிந்தடிங்கிறது 3 சீர். அடுத்து 4 சீருக்கு அப்போ என்ன வரும்? அளவடி. அளவடி வந்து 4 சீர். அடுத்து 5 சீருங்கிறது 5 குறளடி, சிந்தடி, அளவடி, நெடிலடி. நெடிலடிங்கிறது வந்து 5 சீர். 5க்கும் அதிகமான சீர் வந்து அது களி நெடிலடி. அப்போ அடிங்கிறது வந்து 5 வகைப்படும். குறளடி, சிந்தடி, அளவடி, நெடிலடி, களி நெடிலடி. குறளடிங்கிறது 2. அடுத்து சிந்தடி, சிந்தடிங்கிறது 3, நெடிலடி 4. அடுத்து நெடிலடிங்கிறது 5, களில் நெடிலடிங்கிறது 5க்கும் மேற்பட்ட சீர்கள். இப்போ ஆன்சர் டி. அங்காப்பு என்பதன் பொருள் வந்து வாயை திறத்தல். அங்காப்பு அப்படின்னா வாயை திறத்தல். கார்குலாம் என்பது எவ்வகை வேற்றுமையினை குறிக்கும்? கார்குலாம் அப்படிங்கிறது ஆறாம் வேற்றுமை தொகை. I all கு இன் அது கண். ஐங்கிறது இரண்டாம் வேற்றுமை, ஆல்ங்கிறது மூணாம் வேற்றுமை, கூங்கிறது நான்காம் வேற்றுமை. ஐயால் கு இன் ஈ இன், இன்னுங்கிறது ஐந்தாம் வேற்றுமை, அதுங்கிறது ஆறாம் வேற்றுமை, கண் கண்ணுங்கிறது ஏழாம் வேற்றுமை. இப்போ அதுங்கிறது கார் குலாம், கார் அது குலாம், அதான் ஆறாம் வேற்றுமை தொகை. அடுத்தது பொறுத்துக. திணைமாலை 150 இது எழுதுனது யாரு? கனி மேதாவியார். கனி மேதாவியார் எழுத திணைமாலை 150. திரிகடுகம், திரிகடுகத்தின் ஆசிரியர் நல்லாதனார். திணைமொழி 50இன் ஆசிரியர் கண்ணன் சேந்தனார். புறப்பொருள் வெண்பா மாலை இது எழுதினது யாரு? புறப்பொருள் வெண்பா மாலை உவே சுவாமிநாத ஐயர் வந்து இதை வந்து பதிப்பிச்சார். புறப்பொருள் வெண்பா மாலை எழுதுனது வந்து ஐயன் ஆரிதனார். இதில் வந்து என்னென்னா அது வந்து உவேசா வந்து அதை பதிப்பிச்சார். திணைமாலை 150 கனிமேதாவியார், திரிகடுகம் நல்லாதனார், திணைமொழி 50 வந்து கண்ணன் சேந்தனார், புறப்பொருள் வெண்பாமாலை உவேசா. அப்போ ஆன்சர் சி. இல்லை என்பதன் இலக்கண குறிப்பு. இல்லை அப்படின்னா அது வந்து ஒரு குறிப்பு வினைமுற்று. குறிப்பு வினைமுற்று. மைட் is right என்பது தமிழாக்கம் வல்லான் வகுத்ததே வாய்க்கால். மைட் is right அப்படின்னா வல்லான் வகுத்ததே வாய்க்கால். பொறுத்துக. குமரன் தென்னை அப்படிங்கிறது ஒரு பொருட்பெயர். காடு மலை, இது வந்து காடு மலைங்கிறது இடப்பெயர். பூக்காய், பூக்காய்ங்கிறது சினை பெயர். திங்கள் வாரம் அப்படிங்கிறது காலப்பெயர். அப்போ ஆன்சர் பி. அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. இப்போ இதில் நம்ம எல்லாம் வந்து நா வரிசையில் வர்றப்போ ந நா நீ நீ நூ நூ அந்த வரிசையில் வரக்கூடியது டி. அப்போ நாடு நுங்கு நைதல் நொச்சி. அடுத்து பொறுத்துக. பிறமொழி சொல் தமிழ் சொல். ஐதீகம், ஐதீகம் அப்படின்னா உலக வழக்கு. இருதயம், இருதயம்னா நெஞ்சகம். ஆஸ்தி அப்படின்னா சொத்து. அப்புறம் உபசரித்தல், உபசரித்தல் அப்படின்னா விருந்தோம்பல். Answer B. பிறமொழி சொற்கள் கலவாத தொடரை எடுத்து எழுதுக. வானூர்தி ஒரு அறிவியல் ஆக்கம். Answer D. இலக்கண குறிப்பு. உரிச்சொற்றொடர், உரிச்சொற்றொடர் வந்து தடக்கை, தடக்கை அப்படின்னா பெரிய கை, தடக்கை உரிச்சொற்றொடர். வினைத்தொகை. சூழ்கடல், மூன்று காலமும் அல்ல சூழ்கடல், சூழுகின்ற கடல், சூழும் கடல், மூணு காலமும் மறைஞ்சு வந்திருக்கும். ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். கூவா ஆ அப்படின்ட்டு கூவாத அப்படின்னு மீனிங். கூவா அப்படின்னா கூவாத, ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். சொல்லிசை அளபடை தளி ஈய, சொல்லிசை அளபடை தளி ஈய. Answer B.
ஜியு போப் தொகுத்த நூலின் பெயர் வந்து தமிழ் செய்யுள் கலம்பகம். ஜியு போப் தொகுத்த நூல் வந்து தமிழ் செய்யுள் கலம்பகம். கண்ணதாசன் படைத்த இனிய நாடகம் ராஜ தண்டனை. கண்ணதாசன் படைத்த இனிய நாடகம் வந்து ராச தண்டனை. வரலாற்றில் வள்ளியம்மையின் பெயர் என்றும் நிலைத்து நிற்கும் என்று காந்தியடிகள் எந்த நூலில் குறிப்பிட்டுள்ளார் அப்படின்னா தென்னாப்பிரிக்க சத்தியாகிரகம். வரலாற்றில் வள்ளியம்மையின் பெயர் என்றும் நிலைத்து நிற்கும் என்று காந்தியடிகள் எந்த நூலில் கூறினார் அப்படின்னா தென்னாப்பிரிக்க சத்தியாகிரகம். நான் தனியாக வாழவில்லை, தமிழோடு வாழ்கிறேன். இக்கூற்றுக்குரியவர் தமிழ் மூச்சை விட்டு சென்ற நாள். இது யார் சொன்னாங்க? திருவிக்க சொன்னது. இது அப்படின்னா 1953 செப்டம்பர் 17. நான் தனியாக வாழவில்லை, தமிழோடு வாழ்கின்றேன். இந்த கூற்றுக்குரியவர் தமிழ் மூச்சை விட்டு சென்ற நாள் வந்து 1953 செப்டம்பர் 17. C answer. சட்டை இந்த சிறுகதையின் ஆசிரியர் ஜெயகாந்தன். சட்டை என்ற சிறுகதையின் ஆசிரியர் ஜெயகாந்தன். கிறிஸ்தவ சமயத்தாரின் கலைக்களஞ்சியம் என்று போற்றப்படும் நூல் வந்து தேம்பாவணி. கிறிஸ்தவ சமயத்தாரின் கலைக்களஞ்சியம் தேம்பாவணி. மருமக்கள் வழி மான்மியம் என்ற நூலை எழுதியவர் கவிமணி. தென்னிந்திய சமூக சீர்திருத்தத்தின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் அயோத்திதாச பண்டிதர். பம்மல் சம்பந்தம் நிறுவிய நாடக சபை சுகுண விலாச சபை. சுகுண விலாச சபை. இந்திய அரசியல் சாணக்கியர் என்று போற்றப்படுபவர் ராஜாஜி ராஜகோபாலாச்சாரியார். பூக்களில் சிறந்த பூ பருத்தி பூ என்று கூறியவர் திரு we. Kalyana Sundaranar. குயில் என்ற இதழை நடத்தியவர் பாரதிதாசன். குயில் என்ற இதழை நடத்தியவர் பாரதிதாசன்.